அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்றைய கதை கடவுளின் கவலை. கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். கொஞ்ச நாள் இங்கே தங்கி இருந்து பார்த்து மகிழணும் அப்படின்னு இருந்தார். அப்போ இருக்கையில் தான் அந்த உலகம் எவ்வளவு குழப்பமானதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சது. என்ன குழப்பம் அப்படின்னா, ஒருவர் முகத்தை பார்த்து இவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியலை. ஒவ்வொரு முகமும், அதாவது வெற்றி அடைஞ்சவனை பார்த்தாலும் ஒரு இதுவும் தெரிய மாட்டேங்கி, அடக்கமாக இருக்கான். அதே சமயம் தோல்வியானவனை பார்த்தா நல்லா சந்தோஷமாக இருக்கான். அப்போ அவருக்கே ஒன்றும் புரியலை, எந்த முகம் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறது தெரியலை. குழப்பமே அப்போ தான் தெரியுது அவருக்கு, இந்த உலகமே குழப்பமானது அப்படின்னு. இதில் ஒவ்வொருத்தனும் வந்து புகார் சொல்கிறான். அவன் இப்படி இவன் இப்படின்னு வந்து வந்து கடவுள்கிட்ட புகார் ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறான். அடுத்து ஒரு ஆள் வந்து எனக்கு இது வேணுங்கிறான், இன்னொரு ஆள் இது வேணுங்கிறான். சரி, கடவுளுங்கிறவர் கேட்குறத கொடுக்கறதுக்கு தானே இருக்கார், கேட்டதை கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சா ஒரு ஆள் இன்றைக்கி மழை வரணும் அப்படின்னு கும்பிடுறான். அதே இது இன்னொரு ஆள் இன்றைக்கி மழையே வரக்கூடாதுன்னு கும்பிடுறான். அப்போ இவர் எதை செய்ய முடியும்? அப்போ முரண்பாடாக இருக்குது. ஒவ்வொருத்தர் ஆசையும் நிறைவேற்றுவோம் அப்படின்னு நினச்சா கூட அங்கே முரண்பாடாக இருக்குது. அவர் பார்த்தாரு, இந்த உலகத்தில் இருக்க முடியாது, எங்கேயாச்சும் ஓடி போய் ஒளியணும். எல்லாருக்குமே இந்த வார்த்தை வரும். நம்மளுக்கே சில நேரம் என்ன இப்படி தான், அது ரொம்ப குழப்பமாக இருந்தால் எங்கிட்டாச்சும் ஆள் அரவில்லாத இடத்துக்கு ஓடிடணும்னு வரும். அதே போல் தான் கடவுளுக்கும் எங்கேயாச்சும் ஓடி போயிடணும், இந்த மனுஷர் முகத்தையே பார்க்காமன்னு சொல்லிட்டு அமைச்சரவையை கூட்டினாராம். கூப்பிட்டு இப்படி இந்த மனுஷனை பார்க்காம நான் எங்கிட்டாச்சும் ஒளியணும், சரியான இடத்த சொல்லுங்கன்னு சொன்னாராம். அப்போது ஒரு கோஷ்டி இமயமலைக்கு போய் தவத்தில் இருங்கன்னு சொல்லிச்சான். இமயமலைக்கு தானே மனுஷன் வந்துட்டான்ல அப்படின்னு இருக்கிறாரு. அப்போது அதுக்கும் மேலே சந்திர மண்டலத்துக்கு போங்கன்னு ஒரு கோஷ்டி சொல்லியிருக்கு. அங்கேயும் தான் அவன் காலை வச்சுட்டான், அங்கேயும் நிம்மதியாக இருக்க விட மாட்டான் சொன்னார். அப்போ நட்சத்திர மண்டலத்துக்கு போங்க, அங்கே மனுஷன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நிரந்தர தீர்வு ஆகாது, நிரந்தரமான ஒரு தீர்வை சொல்லுங்க அப்படின்னு வச்சார். அப்போது அதில் கூட்டத்தில் இருந்த ஒரு வயோதிகர் இறைவனுடைய காதில் ஒரு ரகசியம் சொன்னார். இறைவனுக்கு சந்தோஷமாக போயிடுச்சு. அந்த ரகசியத்தை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்படி என்ன ரகசியம் சொன்னார் அந்த பெரியவர் அப்படின்னா, மனிதன் இன்று வரை அறியப்படாத, அதாவது தேடி அலைந்து அறியப்படாத இடம் ஒன்று இருக்குதுன்னா இது ஒன்று தான். அந்த இடத்துல போய் உட்காந்துட்டேன்னா அவன் உன்னைய கண்டுக்கவே மாட்டான், எப்பயுமே உன்னைய பார்க்க மாட்டான், உன்னைய தொந்தரவு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ என்ன இடம் அப்படிங்கையில் மனிதனுடைய உள்ளம், இதயம், மனம். அவன் அவனை விட்டு மற்ற எல்லாத்தையும் பார்ப்பான். தன் மேலே உள்ள குற்றமோ ஏதோ எதுவும் தெரியாது, பிறர் மேலே உள்ள குற்றம் குறைபாடெல்லாம் அலசி ஆராயுவான். தன்னை பற்றி அறிய மாட்டான். தன் உள்ளத்தை பற்றி, உள்ள ஹார்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஆள் இருக்கார், அதெல்லாமே அறியக்கூடிய தன்மை கிடையாது. அதனால் மனிதன் இன்று வரை அறியப்படாத இடம் ஒன்று இருக்குன்னா அவனுடைய உள்ளம். அந்த உள்ளத்துக்குள்ளே நீ போய் ஒளிஞ்சிக்கிட்டேன்னா உன்னைய அவன் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னாராம். கடவுளும் அதைத்தான் செஞ்சிட்டாரு. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சுல்ல கடவுள் எங்கே இருக்காருன்னு. நம்ம அன்னைக்கே பார்த்தோமே. மொதல் நாள் கடவுள் பக்கத்தில் இருக்காருன்னு சொன்னோம், மறுநாள் கடவுள் உள்ளே இருக்காருன்னு சொல்லிட்டோம். அதுக்கு இப்போது சாட்சியாக இன்னைக்கு கதை, கடவுள் ஓடி ஒளிஞ்சிருக்கிற இடம் நம்முடைய இருதயம்தான்.
அப்போது அவரை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. நம்மளை அவர் பாதுகாக்காரோ இல்லையோ, அவரை நம்ம பாதுகாக்கணும். அதனால் நம்ம வாய்மையாக இருக்கணும், உண்மையே பேசணும், நல்லதே செய்யணும், நல்லதை தான் பேசணும், நடக்கணும், செய்யணும் எல்லாம். ஏன்னா கடவுள் நம்ம உள்ளே இருக்கார். நான் தான் கடவுள். அதையும் அன்றைக்கே சொல்லியிருக்கோம். முக்தினா என்ன, ஞானம், ஞானம்னா என்ன, ஆத்மா. இந்த ஆத்மா நான் ஆகிய ஆத்மா உள்ள கடவுள் இருக்கிறாரு. அதனால் நான் நல்லவள், நல்லவளாக இருப்பேன், இருக்கணும் அப்படின்னு நிறைவு. நன்றி.